நான் உனக்கு கேக்குற நான் தப்பா நான் சொல்லியதா? போய் ப்ரேயர் பண்றீங்க. அங்க ஒரு போட்டோ இல்ல, அங்க ஒரு சிலை இல்ல. அப்ப எப்படி மச்சான் ப்ரேயர் பண்றீங்க? டேய், நாங்க அப்படியே கண்ணை மூடி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம்டா. டேய், இது யாராச்சும் கடவுளை கடவுள நேர்ல பாத்துக்கறங்களா? இல்ல, ஆ நிறைய இடத்துல இதான் கடவுள்னு சொல்லிட்டு போட்டோ சிலை எல்லாம் செய்றாங்க. ஹ்ம். டேய், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீதா கடவுள்னு வெச்சுக்கோ. நீதா இந்த பூமி, இந்த வானம், இந்த பூமியில இருக்கிற எல்லா மனுஷங்களும் படிக்குறே.